காமினே அன்பால பெருமை பெருமத்தார். காளியம்மன், சீலைக்காரியம்மன், அரியநாச்சி அம்மன், அர்ஜுனார் ஆலய மகா சிவராத்திரி திருவிழாவினை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு நடக்க இருக்கின்ற மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 8 கோடி காளைகள்.
ஆட்டோ ஆட்டோ.
முதல் பரிசாக 30,001 வெட்டி செல்வதற்கு தமிழகத்தில் தலை சிறந்த 8 கோடி காளைகள். முதல் பரிசு 30,001. கொடிக்கு எல்லைக்கு குத்து விளக்கு, வெற்றி பெறும் அனைத்து மாட்டின் உரிமையாளருக்கும் சிவக்கோப்பை என பல்வேறு பரிசுகளை நாடு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றனர்.
பேசுவாரு.
ஆகையால் சாரதிகள் பின்னோக்கி எழுதுகிற அன்பான வேண்டுகோள்.
நல்லா ஒரு போட்டோ எடுத்துங்க.
யூடியூப் சேனல் மூலம் ஒளிபரப்ப வருகை வந்திருக்கின்ற கடலாடி திருநாதன் மகேஷ் மற்றும் ரேகாரசின் கருத்தியாம்பட்டி சேர்ந்த இரு நல்ல உள்ளங்களுக்கும் போடு மாடு வண்டியில வந்து இருங்க இருங்க இருங்க, இழுத்துங்க இழுத்துங்க. ஒண்ணு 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 கொஞ்சம் போட்டோம் போட்டோம் போட்டோம், அவ்வளவுதான். செல்லப்புல அப்படியே விட்டுங்க, அப்படியே கொஞ்சம் ஓட்டிங்க, கொஞ்சம் ஓட்டிங்க. அந்த நடுவில் நிக்க வளர்ந்தால் கொஞ்சம் விளைவிக்குங்கப்பா. நோட்டு. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் பூலாபத்தி கிராமத்தில் அமைந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். பரிவார தெய்வங்களுக்காக நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயம் கொஞ்சம் கொஞ்சம். 8 கோடி காளைகள், 8 கோடி காளைகள், 8 கோடி காளைகள். தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைமலை ஐயனாபுரம் முருகக்கோனார் வீரர்கள் முருகன் தூத்துக்குடி. முதல் இரண்டு இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மரபு கருதலுக்குள்ள பாண்டியா ராமச்சந்திராபுரம் ராசா கடுமையான போராட்டம். ஆப்புல ராஜலிங்கமா, பாடுமடத்தில் மேசானமா, சங்கரப்பேரி மாறி ராஜாவா, டி கருதல்குளம் சூரப்பனா. கடுமையான போராட்டம். முதலாவது பிடிப்பதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைமலை ஐயனாபுரம் முருகக்கோனார் வீரர்கள் முருகன் தூத்துக்குடி. இரண்டாவது மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தாகிய கசன் கூழாங்கால் கெத்தில் கிருஷ்ணன் கல்லூரணி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மொட்டோபுரம் முனிசாமி பரதாபுரி கருப்பசாமி தாடி குமரன் நினைவாக சிவானி கொட்டாரக்குடி. நான்காவது வந்து கொண்டிருப்பது வீர வாலியம்மன் துணா வீரவாண்டித்தவர் வினோத்குமார் ஈராட்சி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பால்பாண்டி கண்டத்தை பி கே பன்னீர்செல்வம் மூலாவது சங்கர் பி கே பன்னீர்செல்வம் சங்கரப்பேரி. கடுமையான போராட்டம் கொஞ்சம் விடுறேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி வந்து திருகள் சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா. கூட்ட பஞ்சு பதிப்புனா டிரைவனா கோட்டைமலை அஜனார்த்தனை முருகக்கோனார் வேலூரினை பேரூரினை முருகன் தூத்துக்குடி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராஜா. பக்கத்தில் வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். ஒன்றுக்கு மறுபாண்டிய வல்லாளத்தவர், ஒன்றுக்கு மறுபாண்டிய வல்லாளத்தவர் ஊக்கமரத்து காலையினால் ஓட்டி வருகின்ற சாரதி கருதல் கொள்ளும் சூரப்பான். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது கிருஷ்ணன் கிருஷ்ணன் கல்லூரி தாகிய கிருஷ்ணன் கசன் கூழாங்கால். கூழாங்கால பேரூரணியா, கூழாங்கால பேரூரணியா, பொன்பேட்டியா, பொன்பேட்டியா, கூழாங்கால பேரூரணியா. கடுமையான போராட்டம். ஓகே கிருஷ்ண தமிழ்நாடு காவல்துறை பூலாபத்தி கொட்டத்திறமை ஜெயந்த் புறமா. முதலிடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மரபர் கருத்தல் கருப்பு துறையா, மரபர் கருத்தல் பாண்டிய, ராமச்சந்திராபுரம் ராசா, டி கருதல் சூரப்படா, பாடுவதில் வாசனமா, ஆப்பூர் ராசலிங்கமா, சந்திரபுரி மாறி ராசாவா. முதலாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைகள் அஜனாபுரம் வினோத்கடார் வீரமணி முருகன் தூத்துக்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஏற்கனவே கிருஷ்ணபதி தமிழ்நாடு காவல்துறை பூலாபத்தி கொட்டத்திறமை கையில். மூன்றாவது கடுமையான போராட்டம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஜாகிர் முசன் கசன் பூலாங்கால் கிறிஸ்டின் கிருஷ்ண கல்லூரணி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கொட்டத்திறமை தெரிந்து கே கிருஷ்ணமூர்த்தி தமிழ்நாடு காவல்துறை புல்லாபத்தி. வந்து கொண்டிருப்பது ஈச்சமரத்து காலேஜினால் பொன்பேட்டி மறுபாண்டி வெள்ளாள தேவர், ஒன்பேட்டி மறுபாண்டி வெள்ளாள தேவான். கடுமையான போராட்டங்க. ஐந்தாவது கொஞ்சம் போட்ட வண்டி போட்டா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது வீர காளியம்மன் துறை வினோத்குமார் வீராண்டி தேவர் ஈராக்கி. ஆறாவது ஏழாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டங்க. ஆறாவது வந்து கொண்டிருப்பது உதயம் தோப்பாடு நிறைவாக டாக்டர் முத்தைப்பாண்டிய நாலாவது சேமற்ற தேவரையே பாடுவனம்பா. டி கதிர்குளம் சூரப்பனா, பாடுவதில் மாசானமா, ஆப்பூர் ராஜலிங்கமா, மரபர் கருத்தலுக்குள்ள கருப்பு துறையா, மரபர் கருத்தலுக்குள்ள பாண்டியா, ராமச்சந்திராபுரம் ராசா. தமிழகத்தின் தலை சிறந்த 8 ஜோடி காலையில 6 ஜோடி காலையில் தனியா, ஏழாவது மாடு தனியா வருங்க. ஏழாவது வந்து கொண்டிருப்பது முட்டைகோபுரம் முருகசாமி துணை பதினெட்டாம் கருப்பசாமி நாடு குமரன் நிர்வாக சிவானி செக்காரக்குடி செக்காரக்குடி செக்காரக்குடியா ஓட்டி வருகின்ற சாரதி மாறு ராஜா, சங்கரப்பேரு மாறு ராஜா.
ஆ வேண்டாம் வேண்டாம், எல்லாமே அப்படியே செட்டாக தான் வருது.
உள்ளாட்சி பின்னாடி யாரும் அடக்காதுதான் மாட்டை வரத்து மட்டும் கொடுத்தீங்க. திறமைக்கு தான் பரிசா. கால் தரப்பு கழுத்து இருக்கும் கழுத்து 10,000. கொஞ்சம் வழிபட டிரைவரனே, கொஞ்சம் வழிபடனே டிரைவரனே.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஆமா, வித்தியாசம் நம்ம பக்கத்துல வந்தாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கவனமா போங்க. மீண்டும் முதலாவது முதலிடத்தில் வீரர்களோட தக்கவைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிற முதலிடத்தை பிடிப்பதற்கு பூலாங்காலா தூத்துக்குடியா, எஸ்எல் கிருஷ்ணன் கல்லூரியுடைய பூலாங்காலா பேரூருடைய தூத்துக்குடியா. கடுமையான போராட்டம். வரவர் கருதலுக்குள்ள பாண்டியா கருப்பு துறையா. முதலாவது முதலிடத்தை பிடிப்பதற்கு இயற்கையில் திட்டமிட்டு தமிழ்நாடு காவல்துறை பூலா பத்தியா பேரூருடையா, பூலா பத்தியா பேரூருடையா, பூலா பத்தியா பேரூருடையா. கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது அணிக்கு பெருமையை சேர்த்தினா இயற்கையாளர் கிருஷ்ணமூர்த்தி தமிழ்நாடு காவல்துறை பூலாப்பத்தி பூலாப்பத்தி பூலாப்பத்தியா கொட்டத்திறமை ஜெயிந்து இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற பாரதி வரவர் கருதல் கொள்ளும் கருப்பு துறாய். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள ஐயனாபுரம் முருகப்பனார் பேரூருடைய முருகன் தூத்துக்குடி, முருகன் தூத்துக்குடி ஓட்டி வருகின்ற சாரதியா மறவர் ஓட்டி வருகின்ற சாரதியா ராமச்சந்திராபுரம் ராசு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா சாகிர் மற்றும் கசன் பூலாங்கால் பூலாங்கால் கெத்தில் கிருஷ்ணன் கல்லூரி இணைந்தா ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதலுக்குள்ள பாட்டி துணை சாரதி ஆப்பனூர் ராசியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஓஎம் துரைப்பாண்டி நிறைவாக்கா கொஞ்சம் கொள்ளுங்க. டாக்டர் முத்துப்பாண்டி நாலாயிரத்தி சேமித்த தேவர் பாடுகிறார்.
ரெண்டு போவோமா? அவ்வளோ, எல்லாம் வரிசையாக தானே வருது.
ஓட்டி வருகின்ற சாரதி பாடுகிறது மாசானா.
அப்படியே லேசாக ஓரம் கட்டி நிப்பாட்டு.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது வீர காளியம்மன் துணை வீரபாண்டியத்தவர் வினோத்குமார் வீராக்கு. ஓட்டி வருகின்ற ஆட்சிக்கு
ஆ ஓட்டிக்கோ, இதான் லாஸ்ட்டு. ஆ ஓட்டிக்கணும்.
கடுமையான போராட்டம் தான். கோட்டைபால் அஜனாபுரம் விரைவுக்காரர் வீரர்கள் பெருமை கோட்டை பிரியா கல்லூரி எட்டில் கல்லூரி சார்ஜில் கசன் பூவாத்தாரா எவ்வளோப்பா பரவ சத்திரத்துல பாண்டியா பரவ சத்திரத்துல கருப்பு பிள்ளையா பாடுவத மாதாவா ராமச்சந்திரபுரம் ராசா ஆசிரியர் ராஜடிக்குமா முதல் குடி இருப்பதற்கு 5 கோடி அளவு கம்மியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது இயற்கையில சுத்தமுத்து தமிழ்நாடு காவல்துறை பூலாப்பட்டி பூலாப்பட்டி பூலாப்பட்டியா மதுரை மாவட்டம் கொண்டபுரம் புரிந்துபுரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகிற மாவட்ட மரப சந்திபுரம் கருப்பு திருப்பாண்டியா நாலாந்தூலா நாலாந்தூலா தேர்ந்தெடுத்து பாடுவனத்தால் ஓட்டி வருகின்ற காலத்தில் பாடுவர்கள் மாசானம் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைகள் அர்ஜுனாபுரம் விரைவுக்குமார் வீரர்கள்
கேப் கிடச்சா முன்னே வச்சிருந்தேன்.
ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசியா வந்து கொண்டிருக்கிறதா விருதுநகர் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்தில் உரிமையை சேர்ந்த சாக்கிரமிக்க சட்டத்தை அந்த திட்டத்திட்ட தலைவர் இணைந்த ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கத்திரிக்குள்ள பாண்டி ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது வீர காளியம்மன் துணை வீரவாண்டி வினோத்குமார் ஊராட்சி ஓட்டி வருகின்ற சாரதி ஆத்தூர் ராஜலிங்கம் ஜனார்த்தனா. கடுமையான போராட்டம். 5 கோடி காலைகள் இருப்பதற்கு முதல் பரிசு கடுமையான போராட்டம். கொஞ்சம் வெளியப்பட இன்னும் தூரம் இருக்குல்ல, இன்னும் தூரம் இருக்குல்ல, ரைட்டு, அது கொஞ்சம் வெளியப்பட. ராமநாதபுரம் மாவட்டம் கம்பதி வட்டம் பூலாபத்து கிராமத்தில் பரிவார தெய்வங்களுக்காக நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயம். முதலாவது நடந்து கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலிடத்தில் பிடிப்பதற்கு ஒரு வழியா தெரிந்து புறமா ராமச்சந்திர ராசா கருப்புத்துறையா, ராசா கருப்புத்துறையா, ராசா கருப்புத்துறையா ராஜலிங்கமா.
ராசா கரும்புத்துறையா ராஜலிங்கமா? ராசா கரும்புத்துறையா ராஜலிங்கமா? ஈராத்தியா ஜெயந்திபுரமா? ஈராத்தியா ஜெயந்திபுரமா? ஈராத்தியா ஜெயந்திபுரமா? ராஜலிங்கமா கருப்புத்துறையா? ராஜலிங்கமா கருப்புத்துறையா? ராஜலிங்கமா கருப்புத்துறையா? என்னப்பா மரபு ராஜலிங்கம் கருப்புத்துறையா ஆப்பூர் ராஜலிங்கமா? கடுமையான போராட்டங்கள் மீண்டும் முதலாவது வந்து கொண்டிருப்பதா AKM Krishnamurthy Tamil Nadu காவல்துறை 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 பூலாபத்தியா? முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் ஜெயந்திபுரம் கூட்டத்திரமி கிருஷ்ணமூர்த்தி தமிழ்நாடு காவல்துறை. இரண்டாவது கோட்டை அசுராசனம் முருகோட பேரூரணி, மூன்றாவதாக கிருஷ்ணகிருஷ்ணன் கலவுரணி, நான்காவதாக வீரமாட்டு மீனாட்சி, ஐந்தாவது.
நிற்க வேண்டாம், அப்படியே சுற்றிடுண்ணே. ஆமாம் ஆமாம், எல்லாம் செட்டாக தானே வருது. ஓட்டுனேன் ஓட்டுனேன் ஓட்டுங்க. ஸ்லோவாக வச்சுக்கோ. ம்.
அப்படியே மூவ் பண்ணு, அப்படியே மூவ் பண்ணு, அவ்வளவுதான். ராஜன கொடி நீங்களா? இல்ல இல்ல, சரி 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 கொடி கருப்பு. முதலாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் அஜினாத்துறை முருகக்கோடார் பேரூர் முருகன் தூத்துக்குடி முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஜாகிர் ஹுசன் கசன் பூலாங்கர் கெச்சல் கிருஷ்ணன் கல்லூரணி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஏகே சுத்தமிப்பு தமிழ்நாடு காவல்துறை பூலாப்பட்டி பூலாப்பட்டி சட்டப்பேரவை செல்வி. நான்காவது வந்து கொண்டிருப்பது உதயம் சிவபாண்டிய நாளத்துள்ள உதயம் சிவபாண்டிய நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டி நாளாத்துள்ள தேவத்து தேவர் ஏ பார்வதார். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது வீர காளியம்மன் துறை வீரவாண்டி தேவர் வினோத்குமார் ஈராட்சி. ஆறாவது வந்து கொண்டிருப்பது ஆறாவது வெண்போக்கி மருதுபாண்டிய வெள்ளாளத்தேவர் வெண்போக்கி மருதுபாண்டிய வெள்ளாளத்தேவா யூத்தமரத்து காரிகிறார். ஏழாவது வந்து கொண்டிருப்பது சிவானி செக்காரக்குடி சிவானி செக்காரக்குடி. கடுமையான போராட்டத்தை பரவல் கந்தூர்குல பாண்டியா ராமச்சந்திராபுரம் ராஜா. பேரூரணியா பூலாங்காலா, பேரூரணியா பூலாங்காலா, தூத்துக்குடியா விருதுநகரா? எங்க அப்பா தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டவா, விருதுநகர் மாவட்டத்துக்கும் பெருமை? கால் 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 தம்பி கை கால். தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டவா, விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டவா? ஓட்டாளி முன்னாடி வருக்கப்பட்டு ஓட்டுவீங்க, தானே வேணாம்.
ஓட்டேன் முன்ன வச்சுக்க. மாடு ஃப்ரீயாக இருக்கு.
மாடு திறமைக்கு மட்டும்தான் பரிசு. பேரூரணியா பூலாங்க கொஞ்சம் பேசுறேன். பேரூரணியா பூலாங்காலா, பேரூரணியா பூலாங்காலா, பேரூரணியா பூலாங்காலா. கடுமையான வீரர்கள் முதலாவது வந்து கொண்டிருப்பாங்க. இரண்டாவது கொடியெடுத்து தற்சமயம் முதலாவது முதல் பரிசாக 30,001 தட்டி செல்வதற்கு ஜாகிர் ஹுசன் கசன் பூலாங்கால், ஜாகிர் ஹுசன் கசன் பூலாங்கால் கெச்சல் கிருஷ்ணன் கல்லூரணி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருத்தல் குள்ள பாண்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் அஜனார்புரம் முருகோடார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராஜு. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது நாங்கள் பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது உதயம் சிவபாண்டி நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டி நாளாத்துள்ள சேமித்து தேவரையே பாடுவந்தார். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனங்கள் மாசாரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது வீரவாண்டிப்பதார் வீரகாளியம்மன் துணை வீரவாண்டிப்பவர் வினோத்குமார் ஈராட்சி. ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். ஆப்பனூர் ராஜலிங்கமா பாடுவனத்தில் மாசாரமா? மரபர் கருசலுக்குள்ள பாண்டியா, மரபர் கருசலுக்குள்ள பாண்டியா, ராமச்சந்திராபுரம் ராசா. எங்க வைப்பா? முதல் பரிசு 30,001 தட்டி செல்வதற்கு 8 ஜோடி காளைகள், 6 7 ஜோடி காளைகள் தனியா. காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சி. நாங்க வர கம்பும் கொம்பும் கையில தாள் கம்பா தெரியுதா? 8 ஜோடி காளைகள் காலை நேர பொழுதுல அண்ணல் பரப்பா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவது ஈட்டெடுத்து இரண்டாவது சீட்டெடுத்து இரண்டாவது கொடி எடுத்து தற்சமயம் முதலாவதாக முதல் பரிசு தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் தூத்துக்குடி மாவட்டம் விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினா சாகிர் ஹுசன் கசன் பூலாங்கால் கெத்தில் கிருஷ்ணன் கல்லூரணி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கசலுக்குள்ள பாண்டி. கொஞ்சம் மையப்பண்ண டிரைவர். முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. இரண்டாவது சீட்டெடுத்து இரண்டாவது கொடியெடுத்து முதல் பரிசு 30,001 தட்டி செல்வதற்கு கெத்தில் கிருஷ்ணன் கல்லூரணி, கெத்தில் கிருஷ்ணன் கல்லூரணி ஜாகிர் ஹுசன் கசன் பூவாங்கால் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கசலுக்குள்ள பாண்டி துணைச்சாரதி ஆப்பனை காட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவால் அஜனார்துனை உருவப்போனார் வீரருடைய முருகன் தூத்துக்குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசுவா. பின்னோட்டி மாட்ட அட்வான்ஸா மட்டும் ஓட்டிக்கங்க, நல்ல ஒரு ஓட்டுவரியா. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டிய நாலாந்துவா தேமுதிகவையே பாடுவனந்தார். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தால் மாசாரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது வீரகாளியம்மன் துணை வீரவாண்டித்தவர் வினோத்குமார் ஈராட்சியா. ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். மறவர் கசனுக்குள்ள பாண்டியா ராமச்சந்திராபுரம் ராசா பார்வந்த மாசானமா மாறிச்செல்ல மாடு விட்டுறாங்க தாயில இருக்கிறா. கடுமையான போராட்டம். மாடு வந்து மாசானமா பரவர் கசனுக்குள்ள பாண்டியா மாசானமா பாண்டியா மாசானமா பாண்டியா. நாலந்துலாவா கெச்சல் கிருஷ்ணர் கல்லூரணியா, நாலந்துலாவா கல்லூரணியா, நாலந்துலாவா கல்லூரணியா. மாசானமா பாண்டியா மாரிச்செல்வமா கார்த்தியா. மாரிச்செல்வம் ஏறிக்கா, மாரிச்செல்வா ஏறிக்கா, அந்த வேலை கூடாது, வரத்து போட்டு ஓடிக்கா. அப்படித்தான் மாசானமா பாண்டியா நாலாந்துலாவா. கடுமையான போராடுகள் முதலாவது வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நாலந்துலா. உதயம் துரைப்பாண்டிய நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டிய நாலந்துலா நாலந்துலா நாலந்துலா. சேமுத்து தேவர் ஏ பாடுவர்கள் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவர்கள் மாசானா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டம் விருதுநகர் மாவட்டத்தில் பெருமையை சேர்த்திடா தாகிர் ஹுசேன் கசன் பூலாங்கால் கெச்சல் கிருஷ்ணன் கல்லூரணி இணைந்த ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கசல் குள்ள பாண்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவால் அஜனார்தனை முருகப்படார் வீரருடைய முருகன் தூத்துக்குடி. ஓட்டி வருகின்ற பாரதியா ராமச்சந்திராபுரம் ராசுவா. நான்காவது நாங்கள் பார்த்த வரைக்கும் நான்காவது வந்து கொண்டிருப்பது வீரகாளியம்மன் துணை வீரவாண்டித்தவர் ஈராற்று வினோத்குமார் இணைந்தார். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். ஆப்பனூர் ராஜ கொஞ்சமையா ஆப்பனூர் ராஜலிங்கமா மறவர் கருதல் குல பாண்டியா ராமச்சந்திராபுரம் ராஜா பாடுவதை மாசம் நம்ம கொஞ்சம் வையப்படே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நாலாந்துலா மண்ணிற்கு பெருமையை சேர்த்திடா. உதயம் துரைப்பாண்டி நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டி நாலாந்துலா சேமுத்து தேவர் ஏ பாடுடல் இணைந்து ஓட்டி வருகின்ற பாரதி பாடுவதில் வாசவானம் துணை சார்பு மாறி செல்வார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. ஜாகிர் ஹுசேன் கசன் பூலாங்கால் கெத்தில் கிருஷ்ணன் கல்லூரணி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருதக்குள்ள பாண்டி துணை சாரதி கார்த்தியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது கோட்டைவால் அஜனாத்துறை முருகக்கோளார் பேரூரணி முருகன் தூத்துக்குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசுவா. ரைட்டு ரைட்டு நீ வாட்டு கொடுங்க. நான்காவது வந்து கொண்டிருப்பது வீர காளியம்மன் துணாய் வீரபாண்டி தேவர் வினோத்குமார் கீதாட்சி ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கா. கண்கவர் வண்ணம் பந்தய காலையில் சீறி பாய்ந்து காலை நேர வெளியில அருமையான ஓட்டுதான். தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பதா முதலாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி. போட்ட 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 டிரைவரனே. முதலாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மண்ணிற்கு பெருமையை சேர்த்துடா. திருநெல்வேலி மாவட்டம் நாலாந்துலா மண்ணிற்கு பெருமையை சேர்த்திடா. உதயம் துரைப்பாண்டி நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டி நாலாந்துலா செங்கருக்கு கார்த்திய பாத்து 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 ஓட்டாளி கவனத்திற்கு மாறு மரத்து ஓட்டுறவரா சாயில பின்னோக்கி இறங்கிறாதியா, மாட திருத்துடாதியா, பரிசு மட்டும் விட்டீங்க. மாட்டுக்கு மட்டும்தான் பரிசு. ஆமா, திறமைக்கும் காலைக்கும் தான் பரிசு. நீங்க மறைச்சு ஓட்டுறதுக்கு பரிசு இல்ல. கைத்த மறைச்சு கால்த்த மறைச்சு கயிறுத்த மறைச்சு இந்த பஞ்சாயத்தா இருக்கக்கூடாது. தண்ணியை மாட்டுல விட்டுப்பா, ஆள் மேல விட்டுறாதா. தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருக்கிறது திருநெல்வேலி மாவட்டம் நாலாந்துலா மண்ணிற்கு பெருமையை சேர்த்தினா. முதல் பரிசாக 30,001 தட்டி செல்வதற்கு உதயம் துரைப்பாண்டி நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டி நாலாந்துலா சேமித்து பாடுபடந்தார். ஓட்டி வருகின்ற சாரதியா பாடுபடத்தில் மாசாரம் துறைச்சாரதி மாறி செல்வோம். முதல்வர்களை பிரிப்பதற்கு பாண்டியா மாசானமா, பாண்டியா மாசானமா, கார்த்திகா பாண்டியா மாசானமா, பாண்டியா மாசானமா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதாக மீண்டும் முதலாவதாக முதல் பரிசு 30,001 தட்டி செல்வதற்கு தூத்துக்குடி மாவட்டம் விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. பாருங்க, பின்னோட்டி வண்டியில உட்காரவில் அருமையான ஓட்டு ஓட்டமே இதான ஓட்டா. உழைப்பு உழைப்பு உழைப்பு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா கெட்டில் கிருஷ்ணன் கல்லூரணி ஜாகிர் ஹுசேன் கசல் பூவானால் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதல் குலம் பாண்டி துணைச்சாரதி ஆப்பனூர் கார்த்தி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டிய நாலாந்துல்லா சேமிப்பு அவர் ஏ பாடுபடந்தார். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுபடந்தார் மாசானம் ஆடி செல்வார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா கோட்டைவர் அஜனார்த்தன முருகப்படார் பேரோடு முருகன் தூத்துக்குடியான் வரணும். அப்படி கைப்பட்டு அப்படி ஆறாயிரம் பண்ணாதான் வந்து நல்லா இருக்கான். முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் விருதுநகர் மாவட்டத்தில் பெருமையை சேர்த்திடா.
ஜாகிர் ஹுசேன் கசன் பூலாங்கால் கெத்தில் கிருஷ்ணன் கல்லூரணி எச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி இணைந்து முதலாவதாக முதல் பெருசு 30,001 தட்டி செல்வதற்கு தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா விருதுநகர் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்தா எங்காட்டா பேரூருடைய நாளங்குலாவா கல்லூரணி பூவாங்காயா, பேரூருடைய நாளங்குலாவா கல்லூரணி பூவாங்காயா, பாண்டியா மாசாணமா ராசா, பாண்டியா மாசாணமா ராசா ராசலிங்கமா கொஞ்சம் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஜாகிர் ஹுசேன் கசன் பூலாங்கால் கெத்தில் கிருஷ்ணன் கல்லூரணி இணைந்தா ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கசலுக்குள்ள பாண்டி துணை சாரதி ஆப்படை பார்த்து இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்தினா கடுமையாக போராட்டத்தில் மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகாளியம்மன் துணை வினோத்குமார் வீரவாண்டி தவர் வீராட்சி ஓட்டி வருகின்ற சாரதி ராசலிங்கம். நான்காவது மீண்டும் மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகாளியம்மன் துணை வினோத்குமார் வீரவாண்டி தவர் வீராட்சி. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதல் பரிசு 30,001 தட்டி செல்வதற்கு ஜாகிர் ஹுசேன் கசன் பூலாந்தால் கெச்சில் கிருஷ்ணன் கல்லூரி ஓட்டாளி முன்னோக்கி அரசுலா அடுத்ததா அடுத்ததா வரபோடிக்க வரபோடிக்க மறவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா பாடுங்க மாசானமா, மறவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா மாசானமா, பாண்டியா மாசானமா, மாரிச்சதா வரைக்கும் மாரிச்சதா மாரிச்சதா ஏறு மாரிச்சதா வரைக்கும் ஏறு திறமைக்கு மாடு மரற்ற மாடு அடவற்ற திறமைக்கு தான் பெருசு திறமைக்கு தான் பெருசு திறமை.
ரைட்டா ஓட்டுனேன் ஓட்டுனேன்.
முதல் பரிசு வெட்டி சென்ற மாட்டு உரிமையாளா ஜாகிர் ஹுசேன் கசன் பூலாந்தார் கெச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி இறந்துவா மாசானே பார்த்ததுக்கு பாண்டியன் வேணுமா கேமரா பாத்துக்கோ, ஒண்ணும் பஞ்சாயத்துல. ஆமா நாங்க பார்த்ததுக்கு அது ரைட்டு. உங்களுக்கு சந்தேகம்னா கேமரா பாத்துருவோம். மூன்றாவது பரிசு கட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் வீர காளியம்மன் துணை வீரவாண்டித்தவர் வினோத்குமார் ஊராட்சி.
இங்கே வந்து காடு போய்.
அதனை ஓட்டி வந்த சாரதி ஆப்பூர் ராஜலிங்கம். நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவது வந்து கொண்டிருப்பதா 18ஆம் பேர் கருப்பசாமி துணை மொட்டை கோபுரம் முனியசாமி துணை தாடி குமரன் நினைவாக சுனானி சக்கார்கள் ஓட்டி வருகிற பாரதி சங்கரப்பெரு மாரிராஜா.
Right right. உனக்கு எங்கேயா மத்தியம் இருக்கு.
போய் திருப்பணும்
விளைக்க விளைக்க விளைக்க.
போய் திருப்புங்க. பூஞ்சிட்ல 13 சோறு காலம் வருத்து கொண்டு வர, பூஞ்சிட்ல 13 சோறு காலம் வருத்து கொண்டு வாங்க. கொடிக்கிறீங்க கரும்பு கொடி.